திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
நீக்கி அறுத்து ஆனந்தமாக்கியது என்னும் தேன்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம்.
திருவாசகம்.
இந்த திருவாசகத்தில் 20 திருப்பள்ளி எழுச்சி. இந்த
திருப்பள்ளி எழுச்சியில் 10 பாடல்,
திருப்பள்ளி எழுச்சியை திருப்பெருந்துறையில் அருளி செய்திருக்காரு.
மொத்தம் 10 பாடல்.
என் சீர் கழி நெழிலடி ஆசிரிய விருத்தம். இந்த திருப்பள்ளி எழுச்சியை நாம் இப்போ பாட போகிறோம், படிக்க போகிறோம்.
முதல் பாடல்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 8ஆம் திருமுறையாக மலரும் இந்த திருவாசகம் அருமையான சொல்லியே இருக்காங்க. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டாங்கன்னு அப்படி ஒரு 12 திருமுறைகளில் இந்த 8ஆம் திருமுறையாக அதுலேயும் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியையும் இந்த மார்கழியின் சிறப்புக்காக கொடுத்துருக்காரு.
7 20
திருவாசகத்தில் 7வது பதிகமாக வர்றது திருவெம்பாவை.
பதிகம் 20வது.
இப்போ 20ஆக வருவது திருப்பள்ளி எழுச்சி. இது திருப்பெருந்துறையில் அருளி செய்திருக்காரு.
இதில் 10 பாடல்கள் உள்ளது.
இது 10 பாடல்கள்.
10 பாடல் உள்ளது.
இன்னையிலேருந்து ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்போ நம்ம பாடுவோம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் நை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி என் வாழ்விற்கு முதலாக அமைந்த பொருளே, பொழுது புலர்ந்தது உம்முடைய பூ போன்ற கழலடிக்கு அது போன்ற மலர்களை கொண்டு வழிபட்டு உம்முடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு மலர்கின்ற அழகிய புன்னகையை கண்டு அதனால் உறுதி பெற்று உம் திருவடிகளை தொழுகிறோம்.
உடைய எங்களை அருள் செய்யும் பொருட்டு மலர்கின்ற அழகிய புன்னகை கண்டு அதனால் உறுதி பெற்று உம் திருவடிகளை தொழுகின்றோம்.
தேன் தவழும் இதழ்களை கொண்டு தாமரை மலர்கின்ற குளுமையான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, காலை பொறித்த
கொண்டு தாமரை மலர்கின்ற குளுமையான சூழ்ந்த பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, உயர்ந்த
உயர்ந்த கொடியை உடையவனே, என்னை உடையவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் அருமையாக பாடியிருக்காரு.
கொடியுடையவனே, என்னை உடையவனே பெருமானே எழுந்தருள்க. வாசகர் பாடிட்டார்.
எவ்வளோ அருமையாக வர்ணிக்கிறார் பாருங்க. பொழுது விடிஞ்சிடுச்சு, உம்முடைய பூ போன்ற காலடியை வந்து நாங்கள் தொடரோம்.
அது போன்ற மலர்களை கொண்டு
மலர்களை கொண்டு வழிபட்டு உம்முடைய திருமுகத்தில் அந்த அழகான புன்னகையை, மலர்கின்ற அழகான புன்னகையை கண்டு அதனால் மனம் உறுதி பெறுது எங்களுக்கு. உன் திருவடியை தொழுகின்றோம்.
என்றோம்.
தேன் தவழும் இதழ்களை கொண்டு தாமரைகள் மலர்கின்ற குளுமையான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே.
மலர்கள் துறையில் வீட்டிற்கும் சிவபெருமானே,
அந்த சுற்றுச்சூழலை எல்லாம் சொல்கிறார் அருமையாக. தாமரை சூழ்ந்து இருக்கிற குளம், நீர் வயல்கள் எல்லாம் அதை பார்த்து சொல்லி, காலை பொறித்த உயர்ந்த கொடியை உடையவனே.
இந்த உயர்ந்த கொடியுடைய நந்தி கொடிக்கம் கொடி மரத்தில் ஏற்றுறாங்க.
அந்த கொடி கம்பத்தில் அந்த கொடியில் நந்தியம்பெருமான் தான் இடம் பெற்றிருப்பார். காலை பொறித்த உயர்ந்த கொடியை உடையவனே, என்னை உடையவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு.
கொடி உடையவனே உடையவனே பள்ளி எழுந்தருளார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடி இருக்கும். ஆனால் எம்பெருமானுக்கு தான் நல்ல வெயிட்டான அந்த நந்தியம்பெருமானே கொடியில் சின்னமாக இருப்பார். அப்படி ஒரு நந்தியம்பெருமானுக்கு அப்படி ஒரு பெருமையை சிவபெருமான் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே. எல்லாரும் திருப்பெருந்துறைக்கு போயிட்டு வாங்க. திருப்பெருந்துறையில் அந்த கோவிலை போய் சேவிங்க. எப்படியெல்லாம் மாணிக்கவாசகர் அருமையாக கட்டியிருக்காரு.
அங்கே ஆவுடையார் கிடையாது, ஒரு வீடை மாட்டம் வச்சுருப்பாங்க, ஆத்மநாதர்னு இருக்கும். வடித்த சாதத்தை அது மேலே வச்சு தான் அந்த ஆவியை தான் சிவபெருமானை வணங்குவாங்க. அப்படி ஒரு மாணிக்கவாசகர் பார்த்து பார்த்து அந்த அந்த சங்கிலி மோல் கொண்டு அந்த கல் கூரைகள்லாம் வேந்ததெல்லாம் எப்படி தான் வேலைப்பாடு, அப்படி ஒரு அருமையான வேலைப்பாடு அப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு அந்த கோயிலை. அருமையான கோயில், போயிட்டு வாங்க.
திருப்பெருந்துறை கோயில்.
போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுக தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
20 நாள் எல்லாரும் போய் அந்த
20 பாடல்
நீராடி சிவபெருமான அண்ணாமலையாரை போய் சேவிக்கணும்னு கொடுத்தாரு. இந்த 10 திருப்பள்ளி எழுச்சிகளும் திருப்பெருந்துறையில் அருமையாக பாடியிருக்காரு.
நிகழ்ச்சியில் பெருந்துறையில் பாடுறார்.
அந்த திருப்பெருந்துறையை அந்த கோவிலை கட்டுறதுக்கான
அவர் தான் கஜானாவே தூக்கி இருந்தார்.
பொருள் உதவியெல்லாம் பாருங்கள். குதிரை வாங்க போனவரை காட்சி கொடுத்து அவர் எப்படியெல்லாம் இருந்து அவர் கோயில் கட்ட வந்துட்டார்.
அது தப்பு வச்சுட்டு
அப்படியெல்லாம் சிவபெருமானை அணு அணுவாக ரசித்து ரசித்து அந்த கோயிலை கட்டியிருக்கார் பாருங்க. அப்படி ஒரு இது, நான் குதிரை வாங்க தானே போனேன், என்னை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி அவர் பாட்டுக்கு போனவரை இங்கே வாப்பான்னு கூப்பிட்டு அவரே காட்சி கொடுத்து எல்லாமா இருந்து மாணிக்க வாசகரை கூட்டிகிட்டு போனார்.
குருந்தமதி ஆட்கொண்டார்.
மாணிக்கவாசகர் அவர் உருகி உருகி, ஒரு மந்திரி அவரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எதுவும் வேணான்னு தூக்கி போட்டு நாதா நாதா நாதான்னு சிவபெருமானை அப்படி உருகி உருகி அழுதார்.
ராஜர்
அப்படி போய் நடராஜருடைய திருவடியில் போய் சேர்ந்தார்.
உத்தரகோச மங்கை
இந்த திருவாசகத்தை சிவபெருமானே நேரடியாக வந்து கைப்பட எழுதினார்.
எழுதினார்.
என்னப்பா நீ என்ன எழுதி வச்சிருக்கியாமே அதை கொடுப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு பிற்காலத்துக்கு உதவும்னு சொல்லி, அந்த பிற்காலம்ன்றது நாம தான், நம்மளுக்கு உதவணுன்னு தான்
பாடு, நான் எழுதுகிறேன் பாடு பாட சொல்லி எழுதுனார்.
மாணிக்கவாசகரை வச்சு பாட வச்சு அதை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. இதையெல்லாம் புரிஞ்சிக்காமல் பார்க்காம பாடாமல் இருக்கீங்க.
பாடது
இதையெல்லாம் பாடுங்க. இது சிவபெருமான் திருக்கையால் எழுதப்பெற்றது.
எழுதப்பட்டது, கையெழுத்தப்பட்டது,
மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் கைப்பட எழுதுனது.
கைப்பட
அந்த மாதிரி இந்த திருவாசகம் அவ்வளோ ஒரு பேர் பெற்றது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார்னு சொல்லியிருக்காங்க.
எழுதுகிறார். வாசத்துக்கும் மாட்டார்.
இந்த திருவாசகம் ஒன்று போகிறோம் சிவபெருமானண்ட பாடினீங்கன்னா அப்படி பனிமலை மாதிரி உருகிடுவார்.
பாடங்க
நம்ம கேட்டதையெல்லாம் தந்தேன் தந்தேன்வார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.